பொறுப்பினராக இருக்கக்கூடிய ஐயா அரவிந்த் அவர்களே எங்களுடைய கொள்கை நிறுவனங்கள் கட்சி உற்சாகத்தையும் எழுச்சியும் எடுத்துக் கொள்வதற்கு தேசிய செயலாளர் ஐயா மாநிலத்தினுடைய மூத்த தலைவர்கள் துணை தலைவர்கள் அண்ணன் சக்கரவேட்டர் அவர்களே அண்ணன் கரு நாகராஜன் அவர்களே ஐயா வி கி அவர்களே எல்லா மூத்த தலைவர்கள் தியாகராஜிட்ட எல்லா முக்கியமான தலைவர்களுக்கும் என்னுடைய தெரிவித்துக் கொண்டு தலைமைச் சகோதரி புஷ்ப சுந்தர் மூத்த தலைவர்களுக்கும் ஒரு மிக முக்கியமான காலகட்டத்தில் ஒரு தேசத்திற்கு தன்னுடைய வாழ்நாளில் சில நொடிகள் மட்டும்தான் கிடைக்கும் அதனுடைய பாதையை மாற்றிக் கொள்வதற்காக நம்முடைய தேசத்திற்கு கடந்த பத்து ஆண்டுகளாக அந்த மாற்று பாதை கிடைத்திருக்கிறது ஒரு வளர்ந்த ஒரு பாரதத்தை நம்முடைய கண் முன்னால் உருவாக்கி காட்டுவதற்கு ஆண்டுகளுக்கு முன்பு உலகத்தினுடைய பொருளாதாரத்தில் கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் இந்தியாவுடைய கையில் இருந்தது ஆக்ஸ்போர்ட் புயல் பல்கலைக்கழகத்தினுடைய பொருளாதார ஆங்கஸ் ஆண்டஸ் மேடிசன் அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் எழுதுறாங்க ஆயிரத்தி எழுநூறு காலகட்டத்தில் உலகத்தினுடைய மொத்த பொருளாதார உற்பத்தியில கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு விழுக்காடு இந்தியாவுடைய கையில் இருந்தது இன்னைக்கு உலகத்தினுடைய மொத்த பொருளாதார உற்பத்தியில இந்தியாவுடைய கையில மூன்று புள்ளி மூன்று அன்று இருந்ததை விட கிட்டத்தட்ட பத்துல ஒரு பங்கு பொருளாதார உற்பத்தி தான் நம்முடைய கையில் இருக்கு அதையெல்லாம் மாற்றுவதற்கான முயற்சி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு முடியும் பொழுது உலகத்தினுடைய தலை சிறந்த நாடாக உலகத்தினுடைய ஒப்பற்ற நாடாக கிட்டத்தட்ட அறுபது பில்லியன் டாலர் பொருளாதாரத்திலே ஒரு பெரிய நாடாக நாம் மாறுவதற்கு ஒரு பாதையை நாம் கன் காட்டி இருக்கிறார் அதை பத்தாண்டு காலமாக நாட்டு மக்களுடைய உதவியோடு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் நம்மை அந்த பாதையிலே அழைத்து சென்று கொண்டிருக்கிறார் இன்னைக்கு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய சுதந்திர தின உரையில செங்கோட்டையில பேசும்பொழுது பல முக்கியமான விஷயங்களை நாட்டு மக்கள் முன்னால் வைத்திருக்கின்றார்கள் முதல் முக்கியமான விஷயம் எப்படி பத்தொன்பதாம் நூற்றாண்டுல நாற்பது கோடி இந்தியர்கள் போராடி நமக்கென்று ஒரு நாட்டை பெற்றுக் கொடுத்தார்களோ இந்த இருபத்தி ஒராம் நூற்றாண்டுல நூத்தி நாற்பது கோடி இந்தியர்கள் போராடி நமக்கென்று ஒரு வளர்ந்த பாரதத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு அரைகோடை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டு மக்கள் முன்னால் மக்கள் முன்னாடி அது மட்டுமில்லை ஒரு சுதந்திர தினம் என்றால் குறிப்பாக சுதந்திரத்திற்கு பாடுபட்டவர்களை உணர்ந்து அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி பேசுவது ஒரு மரபு குறிப்பாக நாட்டிற்காக அவர்கள் செய்த செய்திப்பை பற்றி இந்த நாட்டிற்கு இத்தனை ஆண்டு காலமாக நாம் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் தன்னை அர்ப்பணித்து தன்னுடைய குடும்பத்தை கூட பார்க்காம இந்த நாட்டுக்காக அர்ப்பணித்தவர்களை பற்றி பேசணும் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் அனைவரும் நினைவு கூறுகின்றோம் தமிழகத்தை சார்ந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் நூல் தங்களை அர்ப்பணித்து நமக்கு ஒரு சுதந்திரம் கிடைத்து அதை தேடி காக்கக்கூடிய வேலையை நமக்கு உட்படுத்திருக்கிறாங்க அவர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் நினைத்துக் கொள்கின்றோம் அவருடைய குடும்பங்கள் அவருடைய சொந்தங்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று இரவனை வேண்டிக் கொள்கின்றோம் மூன்றாவது பிரதமர் அவர்கள் இரண்டு முக்கியமான விஷயத்தை மக்கள் முன்னாடி வைத்திருக்கிறார் இந்த நாட்டுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்பதை மறுபடியும் வலியுறுத்தி இருக்கின்றார் இந்த நாட்டிற்கு எப்பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல் கிடைக்குமோ அப்பொழுது நாட்டினுடைய வளர்ச்சி இன்னும் வேகமாக இருக்கும் என்பதை மறுபடியும் பிரதமர் அவர்கள் அவர்கள் எந்த சாராத வேண்டும் யூனிஃபார்ம் சிவில் கோட் எந்த மதத்தை சாராத அனைத்து மக்களையும் உள்ளடக்கிய சட்டங்கள் இருக்க வேண்டும் அதை நிறைவேற்றுவது நம்முடைய கடமை என்பதை இன்றைய சுதந்திர தின விழா உரையில மறுபடியும் பிரதமர் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார் அது மட்டும் இல்ல பங்களாதேஷ்ல சமீபத்தில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு அங்க இந்து சங்கங்களுக்கு ஏற்படக்கூடிய அவர நிலைமையை பேசியிருக்கிறாங்க நாட்டில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி இந்திய மக்களும் கூட அதை பார்த்துக் சொல்ல என்றால் பிரதமர் அவர்கள் சொல்லியிருப்பது நாம் எடுத்திருக்கக்கூடிய பாதையில தொடர்ந்து பயணிக்குவேன் தேர்தல் வரலாம் தேர்தல் போலாம் தேர்தலுக்கு பிறகு மறுபடியும் நம்முடைய ஆட்சி வந்திருக்கு அதை கால இலக்கு அதை நோக்கி நீங்க பயணம் செய்ய வேண்டும் என்று கடைசியாக பிரதமர் பேசியிருப்பது முக்கியமான ஒரு பேச்சு இளைஞர்கள் இன்று பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார்கள் இளைஞர்களுக்கு சிறிய மாற்றங்கள் தேவையில்லை அவர்களுக்கு எக்ஸ்போனன்சியல் குரோத் பெரிய மாற்றம் வேண்டும் என்று பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோளும் கூட தமிழகமும் மாற்றத்திற்காக காத்துக் கொண்டிருக்கிறோம் ஒரு பெரிய மாற்றம் அந்த மண்ணிலே வர வேண்டும் தேசியம் இந்த மண்ணிலே எல்லா இடத்திலும் கூட படர வேண்டும் தமிழ்நாடு தன்னுடைய இழந்த அந்தஸ்தை திரும்ப பெற வேண்டும் மறுபடியும் தமிழகம் வளர்ச்சி பாதையிலே செல்ல வேண்டும் தமிழகத்தில எல்லா மக்களுக்கும் எல்லா சாதி மதம் யாராக இருந்தாலும் கூட எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் மரியாதை இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் அழைத்துக் கொள்ளிருக்கிறார் அதனால் இன்னும் கடுமையாக உழைப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு சார்பாக எட்டுவதற்கு மக்கள் நமக்கு வாய்ப்பளிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் நாம் கடுமையாக பாரதிய ஜனதா கட்சி உழைக்க வேண்டும் வருகின்ற காலத்தில் நம்முடைய உழைப்பின் மூலமாக மக்களுடைய அங்கீகாரத்தை பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் அமர வைக்க வேண்டும் அதற்கு நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு பெரிய சங்கல்பத்திற்கு நாளில் எடுக்கணும் சிறு குழந்தைகளிலும் பெரிய தலைவர் வரை எல்லோரும் அஞ்சலிக்கிறார்கள் ஒரு சங்கல்பத்தை எடுப்போம் வளர்ந்த பாரதம் வர வேண்டும் என்றால் வளர்ந்த தமிழகம் வந்தால் மட்டும்தான் வளர்ந்த பாரதம் வரும் வளர்ந்த தமிழகம் வர வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கக்கூடாது வரும் அதற்காக நாம் எல்லாம் கடுமையாக உழைப்போம் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் மறுபடியும் எங்களுடைய இனிய சுதந்திரங்கள் நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே நேரத்தில் பெரிய அளவில் இளைஞர்கள் படை விட்டுக் கொண்டிருக்கிறார் இந்த நிகழ்வு முடிந்த பிறகு பைக் மூலமாக பேரணி போறாங்க நம்முடைய தேசிய பேரணியாக தமிழகத்துல அறுபத்தி ஆறு இடத்துல இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய பேரணி நடந்து கொண்டிருக்கிறது நடக்க போகின்ற பேரணி கமலாயம் வாசலில் இருந்து தேசிய செயலாளர் பொறுப்பாளர் ஐயா அரவிந்த் மேனன் அவர்கள் இந்த பேரணியை பொறுக்கி வைப்பாங்க நம்முடைய இளைஞர் படையினுடைய பேரணி இருந்து கிளம்பும் அதே நேரத்துல இன்னொருவரை கூட இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு பேச வேண்டும் கடந்த ஒன்றை ஆண்டுகளாக ஒரு மத்திய அரசுடைய பொறுப்புல தேசிய மகளிர் அணி மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினராக இருந்து அந்த பொறுப்பை துறந்துவிட்டு மறுபடியும் கட்சி பணிக்கு நான் வந்து மக்களுக்காக ஆக்கப்பூர்வமான அரசியல் வேலையை பொது வேலையை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு பதவியை மறுபடியும் விட்டுவிட்டு வேண்டாம் என்று சொல்லி மறுபடியும் பொருளாலயத்துக்கு வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரி குஷ்பு சுந்தரவர்களையும் இந்த நேரத்தில் கட்சி சார்பாக வருக மூத்த தலைவர்கள் நம்முடைய அன்பு தொண்டர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் வருக வருகிறது என்கின்ற அதான் என்னுடைய என்னுடைய சுதந்திரத்தின் நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு நாங்கள் நேரத்தில் பதிவு செய்கின்றேன் வந்திருக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் எங்களுடைய இனிய சுதந்திரத்தின் நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு நன்றி வணக்கம் பாரத்